வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா திருவல்லா, கேரளா திருவல்லாவில் இருக்க வல்லப பெருமாள் பெருமாளை பார்த்துட்டு வந்திருக்கோம். தினமும் ஒரு திவ்ய தேசத்தில் அற்புதமான ஒரு கோவில், அருமையான ஒரு தரிசனம். வாங்க, வேணுங்கிற வரத்தை ஐயா கொடுப்பாரு, தரிசனம் பண்ணுங்க. திருவல்லாவில் இருக்கிற வல்லபா பெருமாள் கோவில்.
பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்ட்டு.
வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் எழுபதாவது திவ்ய தேசமான திருவல்லா திருவால் மார்பன் பெயரில் நமக்கு காட்சி தரும் பெருமாளை தரிசிக்க போகிறோம். நம்மாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் மங்களாசனம் பாடிய இத்தலம் திருவல்லா, செங்கனூர் அருகில் திருவல்லா அருமையான கோவில். மனதிற்கு இதமான தரிசனம். ஆண்டவனை வேண்டி பாருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீ வெங்கடேசாய நமக. ஓம் நமோ நாராயணா.